மாத்தூர் தொட்டி பாலம் பகுதி பிரம்மாண்டமான காட்சி. அருகே புதிதாய் கட்டப்பட்டு வரும் பாலம். தெளிந்த நீர் பாய்ந்து செல்லும் அழகிய காட்சி. சுற்றுலா பயணிகளின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. பாலத்தின் அறிவிப்பு பலகை. சிறுவர் பூங்கா வெறிச்சோடி காணப்படுகிறது. பால வேலைகள் வேகமாய் நடந்து வரும் காட்சி. இங்கே சில வியாபாரிகள் இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்போம். முதலாளி வணக்கம். முதலாளி, என்ன தேனா அது?
ஆமாம் தானே.
தேன் எப்படி விலை எப்படி?
நான் இருநூற்றம்பது.
இருநூற்றம்பதா? இது சிறு தேனா பெருந்தேனா?
இல்லை இல்லை, இந்த நர்ஸ் வச்சு வளர்ப்பு வளர்ப்பு தேன் தான்.
ஆ, வளர்ப்பு தேன் இல்லையா? இது தேனில் ரெண்டு உண்டு இல்லையா? காய்ச்சது காய்ச்சாத்தது அப்படி உண்டு.
ஆமாம் ஆமாம்.
இதே அது
அது வந்து இது காய்ச்சாத தேன் பச்சை
காய்ச்சாத பச்சை பச்சை தேனை வந்து அந்த உயிர் உயிர் உள்ளது, பதம் வந்துட்டு இருக்கும், அப்படி தானே?
மரம் வந்துட்டு. ஆமாம்
ஆ சரி. இங்கே பத டெம்பராக இல்லையே, நீ எண்ணெயில் அடைச்சதா?
ஆமாம் ஆமாம்.
பசம் வந்தாச்சுன்னா கேஸ் வந்தாச்சுன்னா அப்படி பெருமை இல்லையா? அது
பெருமை பெருமை நம்ம வந்து அந்த மூடியை திறந்து இலக்கி மூடினா போதும்,
லேசாக இழத்து இறக்கி வச்சணும் இல்லையா? அது கண்ணாடி குப்பியில் வச்சாச்சுன்னா குப்பியை பொட்டிடும், அப்படி தானே?
கொட்டிடும். ஆமாம்,
அந்த தேன் வந்து அந்த காய்ச்சின தேன் நல்லதா காய்ச்சாத்தது நல்லதா?
காய்ச்சாது தானே
காய்ச்சாத்தது அதுதான் உயிர் சத்து அதிகம் இல்லையா? மற்ற தயிரில் எல்லாம் ஒரு இது நுர வரும் அதை மாதிரி இல்லையா?
மரம் அந்த மாதிரி. ஆமாம்,
அது அதில் உயிர்த்தன்மை உண்டு.
உண்டு.
காய்ச்சாச்சுன்னா அதுக்கு உயிர் போச்சு, உயிர் போன பிறகு பச்சை அது நல்லா இருக்காது.
உயிர் போச்சு. அதேமாரி பிரிட்ஜில் வச்சாலும் அதுக்கு உயிர் போச்சு.
உயிர் போச்சா ஃப்ரிட்ஜில் வைக்கிறது இல்லையா?
சரி, அது சும்மா நம்ம தரையில் வச்சிருந்தா எத்தனை வருஷமானாலும் இருக்கும்.
ஆ இருக்கும் இல்லையா? இது ஃப்ரிட்ஜில் வச்சா கட்டி பிடிச்சுமா?
ஒரு மாதிரி கலர் மாறும்.
கலர் மாறும். கட்டி ஆகுமா? ஐஸ் கட்டி மாதிரி ஆகுமா?
ஐஸ் கட்டி மாதிரி ஆகாது. நம்ம அந்த வெளிச்செண்ணெய் தெரியுது
ஆகாதா? ஓ, துருதுரா இருக்கும், துருதுரா இருக்கும் இல்லையா? கட்டி ஆகாது இல்லையா? ம் சரி. நான் ஒரு இடத்துல ஒரு தேன் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சேன். அது இன்னைக்கு சர்க்கரை மாதிரி கட்டி பிடிச்சிருக்கு. அப்போ அதில் இன்னும் கலந்துருக்கும்.
கலந்தது இல்லை.
ஆ
அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலே அந்த தணுப்பு உண்டு ஆகும், கட்டி ஆகும்.
அப்படி ஆகுமா? சர்க்கரை மாதிரி கட்டி ஆகுமா? ஆகும் இல்லையா? நான் நினச்சேன் ஏதோ சிக்கல் உண்டாச்சோ, ஏமாந்து போனோன்னு நினச்சேன்.
இல்லை இல்லை, அப்படிலாம் போகணும்.
சரி, நொங்கு என்ன விலை?
நொங்கு வந்து நொங்கு சரவத்து வந்து ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஆ நொங்கு சரத்து ஐம்பது ரூபா.
வேறு வேறு எங்கேயும் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஓ, வேற எங்கே ஐம்பது எண்பது இல்லையா? ம் இங்கே உங்கள்கிட்ட ஐம்பது. இதை பார்த்தா நொங்கு கொஞ்சம் விளைஞ்சது மாதிரி இருக்குது.
இல்லை, இது வந்து பருவம் தான்.
பருவம் தானா? சரி சரி. அப்போது இளநீ என்ன விலை?
இளநீ வந்து நான் வந்து எனக்கு நாற்பத்தஞ்சு ரூபா விலை.
ஆ, வாங்கின விலை சொல்லறது தலைவரே, விற்கிறது தான் சொல்லணும்.
நான் வந்து இல்லை, நம்ம நம்ம வந்து மனசாட்சிக்கு அவ்வளோதான்.
அப்படியா? ஆ,
ஆமாம், நான் கொடுக்கறது வந்து அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஓ சரி சரி சரி. ஏதோ பத்தாம் விற்றாதான் நமக்கு என்னத்தைக்கு வயிற்றுப்பாடு கழியும் இல்லையா?
நம்ம வீட்டு வீட்டு பாடம் வீட்டு பாடங்களும் வேண்டாம்மா. ஆளும் ஆளு ஆளும் குறவு இல்லை.
ஓ அப்படி இல்லையா? ஆள் குறவு, சுற்றுலா பயணிகள் இல்லை. இந்த பாலம் வேலை முடிஞ்சாச்சுன்னா நல்லா இருக்கும் இல்லையா?
பாலம் வேலை முடிஞ்சாச்சு வேலை முடிஞ்சாச்சுன்னா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆளும் வரும், வரும்,
ஆலமரம், ஆ ஆலமரம் வியாபாரம் நடக்கும்.
வியாபாரங்களும் நடக்கும்.
ஆ சரி. அப்போ வியாபாரம் ஒன்றும் இல்லை.
வியாபாரம் குறவு.
இது பைனாப்பிள் என்ன விலை?
ஆனால் அப்புறம் நாலு நூறுரூவாய்க்கு கொடுக்குறேன்.
நாலு நூறுரூவா. ஆ, அது வாங்க ஆள் இல்லை.
ஆள் இல்லை, என்ன நூறுரூவா அது இப்போ விலை கூடிட்டு இல்லை.
கடையில் போனால் உடனே நூறுரூவா வாங்கணும் இல்லையா? ஆ, இங்கு சுத்தமான தேன் கிடைக்கும். ஆ, ஆர்டரின் பேரில் தேன் அனுப்பி தரப்படும். அப்போ ஆர்டர் வந்து அனுப்பி கொடுத்துருக்கீங்களா?
அது வந்து இப்போ அனுப்பி வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. முன்னால் அனுப்பிட்டு இருந்தீங்களா?
ஆமாம், அது ஏன்னா நமக்கு அனுப்பி கொடுத்தாலும் பைசல் வராது.
ஆ, ஓ பைசா வராது. பைசா உங்கள் அக்கௌண்ட்டில் போட்ட பிறகு அனுப்பணும்.
நான் அப்படி தான் அனுப்பிட்டு இருந்தேன்.
ஆ, நிறைய ஏமாற்று வேலை ஆச்சு, அதனால நிறுத்தியாச்சு.
அதுக்கு பிறகு ஆமாம், ஏமாற்றம் வராது. எனக்கு ஒன்று ரெண்டு பார்ட்டி தரல,
வாங்கிட்டாரும் காசு தரலையா? தரல இல்லையா? ஒன்று ரெண்டு பார்ட்டிகள் செய்யக்கூடிய வேண்டாத்தனத்தில் எல்லாருக்கும் சிக்கல் இல்லையா?
விற்காது.
நல்ல ஆளுகளையும் நம்ப முடியல.
யாரையும் நம்ப முடியல.
எல்லா இடத்துலையும் கள்ளத்தனம் இருக்க தான் செய்யுது இல்லையா? எவ்வளவு இது வந்தாலும் அது ஒரு சிக்கல் வருது, எப்படியோ வந்துட்டு தான் இருக்கு இல்லையா?
வருது வருது வந்துட்டு தான் இருக்கு.
சரி சரி. வேறு அந்த ஊருக்கு விசேஷமான செய்தி ஏதாவது இருக்கா?
ஊருக்கு வேற ஒன்றும் இல்லை. அந்த பாலம் வந்து கிளியராக சீக்கிரம் வேலை முடிஞ்சால் நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு.
நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு இல்லையா? இப்போ வியாபாரிகள் இப்போ யாருமே இல்லை, சுற்றுலா பயணிகளும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் இருக்குது.
பயணிகள்
வாரதெல்லாம் ஒரு கைநீட்டம் கூட ஆன மாதிரி தெரியல.
வேண்டாம் இல்லை.
சேர்ந்துட்டாவும் இல்லையா? அப்போ என்னுடைய சார்பாக கை நீட்டம் பண்ணுவேன். எனக்கு ஒரு நுங்கு சர்வத்து போடுங்க பார்ப்போம். நுங்கு சர்வத்து போட நேரத்தில் வேற நல்ல பா பா எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கா?
ஆமாம் ஆமாம்
ஆஹா சரி. ஆ, ஆட்கள் வந்தாச்சுன்னா போட்டு கொடுக்கல நல்லது.
ஆமாம், போட்டு கொடுக்க நல்லது.
ஆ,
ஆனால் வந்து நமக்கு சீக்கிரம் ஆள் ஆளை நிற்காது.
ஓ ஆள் நிற்காது இல்லை சில ஆள். இப்போ ஒரு ஆள் வந்து எனக்கு நீங்கள் போட்டு தான் தரணும்னா போட்டு கொடுத்துருக்கீங்களா?
போட்டு கொடுத்து
ஆ சரி சரி பார்ப்போம். சர்பத்து விடாத கேட்டால் என்ன செய்வியா?
சர்வத்து விடாமல் உடனே உடனே வெட்டி.
உடனே போட்டுருவியா?
ஆமாம், உடனே வெட்டி.
ம் ம் இனிப்பு போதும், நல்லா தான் இருக்குது.
இனிப்பு போதுமா சார்?
ஏன்னா இயற்கை உணவுன்னா வேறு எல்லா பொருள்லையுமே ஏதோ பூச்சி மருந்தெல்லாம் அடிக்கிறது உண்டு.
இது இது இயற்கை.
இதில் மட்டும்தான் பூச்சி மருந்து அடிக்காதது.
நான் வந்து இதில் சேர்க்கியது இளநீ தண்ணி சேர்ப்பேன்.
ம் ம்
நுங்கும் இளநீ தண்ணி சேர்த்து அரைச்சி கொடுப்பேன்.
ம் அப்படியா? ம் சரி, நல்லா தான் இருக்குது. வேற நல்ல ஒரு ஒரு பழைய காலத்து ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க.
பாட்டெல்லாம் மறந்து போச்சு. என்னத்த பாடு எல்லாம்.
ரெண்டு வரி பாடுங்க. பாட்டு நாலு வரி பாடினாலே ஒரு மரியாதை இருக்கும். ஏன்னா திருப்ப திற்பரப்பு இல்லை, மாத்தூர் தொட்டிப்பாலம்னு சொன்னாலே சுற்றுலா பயணிகள் பார்க்கும். பார்த்துட்டு இந்த இந்த பாலத்தில் இருந்து ஒரு படம் எடுத்தார் கார்த்திக், வருஷம் பதினாறு, அதில் இருந்து ஒரு பாட்டு வரும்.
கார்த்திகை வருஷம் பதினாறு. அது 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 வந்து நான் எப்பவுமே ஆள் ஆட்கள் வரும்போது சொல்லுவேன், வருஷம் பதினாறு படம் நடிச்ச கார்த்திகை சைக்கிளில் போன பாலம் இந்த பாலம் தான்.
ம் ஆ இதில் வச்சு பாட்டு தொடங்கும்.
அதனால் பாட்டு வந்து
ஆமாம், பழமிதிர் சோலை எனக்காகத்தான் படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான், அப்படி தானே?
அதற்காகத்தான். ஆமாம் ஆமாம்.
ஆ அதான் ரெண்டு வரி பாடுங்க.
எனக்கு பாட்டு
பின்ன யாவது பாட்டு தெரியும்? ரஜினி பாட்டு அப்படி, மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அது எந்த படத்தில் உள்ளது?
அது எனக்கு படம் பேர மறந்துட்டு.
ம்
அவருக்கு அந்த பாஷா படம் எல்லாம் சூப்பர் படம்.
பாட்ஷா சூப்பர் இல்லையா? ம் ராஜாதி ராஜா ஐயாமா?
பாஷா மற்ற ராஜராஜன் கொள்ளலாம், இந்த படையப்பா இதெல்லாம் விரும்பி பார்ப்பேன்.
ம் ம் ம்
அதேமாரி விஜய் உள்ளதை விரும்பி பார்ப்பேன்.
ஆ
மற்ற அஜித்து எல்லாம் பார்ப்பேன்.
எல்லாம் பார்ப்பியா? ஒன்றும் குறை இல்லை, எல்லாம் நல்லது தான் இல்லையா? எல்லாம் ஒரு பொழுதுபோக்கு.
எல்லாம் நல்லது. அஜித்
அந்த இது மலையாள கரையோரம்னு சொல்லி பாட்டில் இந்த ஓடை எல்லாம் வரும். ஓடை, இந்த தண்ணி பாயுது, மலை ஓரம், அதெல்லாம் பார்க்கிற நேரத்தில் இயற்கையுடைய ஒரு ஞாபகம் தான் வரும்.
நல்லா வரும்.
எது எதுக்கு ரெண்டு பேரும் பாடுங்க தலைவரை.
எனக்கு என்னைக்கு பாடு பாட்டு பாட வேண்டிய மூடு இல்லை.
அந்த சைடு பைக் போகாதோ? பைக் போகாதோ?
போவும் கொஞ்சம் கஷ்டம், போவும் கொஞ்சம் கஷ்டம்.
போகும் போ
பாதுகாப்பாக போங்க, பதுக்க போங்க இல்லையா?
இன்னைக்கு பாடு பாட பாட்டு பாட வேண்டிய மூடு இல்லை.
ஆ சரி, அப்போ ஒரு புராண கதை ஏதாவது சொல்லுங்க.
அது என்ன நம்ம காமராஜரை பற்றி தான் சொல்ல முடியும்.
காமராஜர் கதை சொல்லுங்க, உலகம் அறியட்டு. அவர் செய்த சாதனை
அவர் அவர் செஞ்ச பாலத்தினால தான்
நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கோம்.
இந்த இடத்துல இருக்கிறது.
ஆ அவர் அவரை வச்சு தான் ஓடுது.
நம்ம எனக்கு வீட்டு பாடு ஓடுது, நம்ம இல்லை.
அவர் இல்லைன்னா நம்ம இல்லை. ஆ நமக்கு ஓ கால் வையான்.
ஏன்னா எனக்கு காலம் பெய்யா, வேறு வேலைக்கு போக காலம் பெய்யா.
ஓ வே ஓ முட்டு என்ன விழுந்ததா?
ஆமாம், இந்த முட்டு ஆமாம் அடிபட்டது.
ஆ விழுந்து அடிபட்டது. ஆ
இப்போ அவர் இது செஞ்சதுனால நம்ம இன்னைக்கு பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி குடிக்கும்
பத்து ரூபா பிடிக்கும் இல்லையா? அப்போ நமக்கு ஒரு வழிகாட்டி, ஒரு தெய்வம் மாதிரி இல்லையா?
வழிகாட்டு. ஆமாம்,
சில ஆட்களை மாதிரி ஏனோ தானேன்னு சொன்னதை செய்யாத இல்லை, அவர் சொன்னதும் செய்து சொல்லாத நன்மைகள் நிறைய செய்திருக்காரு.
செய்யாத இல்லை. அஞ்சு அஞ்சு ரூபாயும் கொண்டு ஆஸ்பத்திரி போய் கிடந்து இறந்த ஆளாகும்.
ஆ ஓ அஞ்சு ரூபா இல்லையா?
அஞ்சு ரூபாயும் கொண்டு
அப்படியா? ஆ அஞ்சு ரூபா கொண்டு போயிட்டு தெரியும் இல்லையா?
எங்கள் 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 அப்பா சொல்லித்தான் எனக்கு தெரியும்.
ஆ அஞ்சு ரூபா கொண்டு போயிட்டு நோயினால் இறந்தது. இறந்த இறந்த பிறகும் அவரை திருட்டு பட்டம் கட்டின ஆட்களெல்லாம் உண்டான்.
நோய் உண்டு. ஆமாம், கேவலம்
அதெல்லாம் நம்ம சொன்னால் இன்னைக்கு கேவலம். திருட்டு பட்டம் கட்டின ஆளுகளுக்கெல்லாம் இன்னைக்கு செல்ல முடியாத சொத்து.
சத்து.
அவர் அன்னைக்கு நேர்மையாக இருந்து நல்ல விஷயங்கள் பண்ணதுனால நம்ம என்ன அவருக்கு நிழல்ல இருக்கோம்.
இன்னைக்கு வார வார மக்களும் அவரை அவரை பற்றி தான் பேசுது, அவரை பற்றி தான் பேசுது
அவரை பற்றி தான் பேசுவோம் இல்லையா? ஆ அப்போ நம்ம காலம் கழிஞ்சாலும் அவருக்கு புகழ் உலகம் உள்ள காலம் வரை இருக்கும் இல்லையா?
இருக்கும். ஆமாம்,
ஆ சரி, அவருக்கு இனி ஒரு பேர் உண்டு, கர்ம வீரர் அப்படின்னு. இந்த இந்த முதலாளி யாரு? இந்த இந்த முதலாளி முன்னால் முன்னால் கடை வச்சுருந்தாளா?
ஆமாம் ஆமாம், உண்டு உண்டு.
இப்போ கடை இல்லை. உண்டா? இப்போ எங்கே?
என்ன இருக்குல்ல கடை, அதை அடுத்து இங்கே வரணும், அதை அடுத்து இங்கே இங்கே பக்கத்தில்
ஓ அங்கே. ஆ ஓ சரி சரி. இப்போ இங்கே டிக்கெட் வாங்குவீங்களா?
டிக்கெட் உண்டு.
டிக்கெட் உண்டா? டிக்கெட் வாங்கி கொடுக்காரு நீங்களா?
ஐயோ
போவீங்களா? அப்போ டிக்கெட் அப்போ அவிய வரக்கு முன்ன வந்தால் டிக்கெட் எடுக்கண்டாமா?
அப்படி இல்லை, வந்து இந்த பைக்குகளுக்கு வெஹிக்கிளுக்கெல்லாம் அவங்க தான் பொறுப்பு.
ஆ ஆ ஆ
அவைய கொடுத்துருக்கு, அவங்க தான் பொறுப்பு.
ம் அப்போ அவிய வர முன்ன வந்தால் என்ன பிரச்சனை இல்லை. நீங்கள் வர முன்ன டிக்கெட் எடுக்கண்டாம் இல்லையா? சரி, அப்போ வேற ஏதாவது விசேஷமான கதை இருக்கா?
வேறு எதுவும் இல்லை. எனக்கு வந்து ஆண்டவர் என்ன சரீரத்துக்கு கொண்டு வந்து இந்த வியாபாரத்தையும் கொஞ்சம் உயர்த்தி கொண்டா போதும், எனக்கு அவ்வளோதான் இருக்கேன்.
ஆ அவ்வளோதான் இல்லையா?
ஆமாம், ஆமாம்.
வேற ஒன்றும் இல்லை. ஏதோ இந்த தேகசம் கிட்டுச்சுன்னா அப்படியே ஓடும்.
கேஸ் கிட்டினா போதும் ஓடும்.
வேற இந்த ஊரில் கெட்ட பழக்கத்தில் உள்ள பையன் மாதிரி ஏதாவது கொஞ்சம் வந்து வேலை கட்டுவானுங்களா?
அப்புறம் இப்போ கொஞ்சம் கம்மி, இப்போ கொஞ்சம் முன்னால் உண்டு.
முன்னால் முன்னால் உண்டு இல்லையா?
இப்போ வந்து இந்த சனி ஞாயிறுக்கு ஆகும்போது போலீஸார் வந்துடும்.
ஆ போலீஸ் வரும் இல்லையா? போலீஸ் வர நல்லது.
இப்போ போலீஸ் வரும்.
சரி, நிறைய இடங்களில் கேமரா வச்சுருக்கு, கண்காணிப்பு கேமரா.
ஆமாம் ஆமாம், பார்க்க.
போலீஸ் அங்கே இருந்தே பார்க்கும். ஏன்னா நிறைய ஆளுகள் தேவையில்லாத வெள்ளம் அடிச்சுட்டு வந்து இந்த குப்பையை வாரியை உடச்சிடுது, ஆ வேற ஆளோட கிண்டல் பண்ணிகிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ இப்போ கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ஒதுக்கம் ஒதுக்கொண்டு இருந்தா இந்த போலீஸார் வர தொடங்கணும் பரவாயில்ல.
மோசமான செயலில் நிறைய இடத்துல இருக்குது. இப்போ இப்போ கொஞ்சம் ஒதுக்கம் இல்லையா? ஆ இந்த காலிகளை கண்டு தான் நிறைய ஆள் ப பயந்து வராதது.
ஆமாம் ஆமாம், இந்த போலீஸாரை தான் சம்மதிக்கணும்.
ஆ சரி, அவிழ அவிழ சமாச்சாரம் இல்லையா?
நம்ம சம்மதிக்கணும்.
ஆ போ போலீஸ்காரன் வந்து நம்மளை காவல் தெய்வம் மாதிரி ஒரு பக்கம் பார்த்தா.
பாவம் வந்து வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு காவல்துறை.
அவிய இல்லைன்னா நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்,
இதுக்கிடையில் ஒன்று ரெண்டு தவறுகள் நடக்க தான் செய்யுது.
நடக்க தான் செய்யும்.
அது அது நம்ம என்ன செய்ய முடியும்?
என்ன நடந்திருந்தாலும் ஒரு மனச்சாட்சிப்படி அவங்களும் வந்து இருந்து கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க.
ஆ கஷ்டப்படணும் இல்லையா?
பாவம், அவையே தான் கேட்கணும், அவையே தான் கேட்கணும்.
வாயில் இருக்கவன வாயில இருந்து எல்லாம் அவிய தான் கேட்கவும் வேணும். பாதுகாப்பு அவிய தான் கொடுக்கணும். எல்லாம் அவிய தான். ஆ நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் என்ன நடந்தாலும் பழி எல்லாம் அவிகளே மேலே இல்லையா?
ஆமாம், அவிகளுக்கு மேலே. ஆமாம், கஷ்டமாக இருக்கு,
நினச்சி பார்த்தாலே கஷ்டமாக இருக்குது. அவிகளுக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கோ ஒரு மரண வீட்டுக்கு வர நிம்மதியாக போக முடியாது.
நிம்மதியாக போக முடியாது.
ஏன்னா லீவு கொடுக்க மாட்டேன். அன்னைக்கு ஆப்சென்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு நடவடிக்கை.
அதுக்கு நல்லா இருக்கு.
ஒரு ஒரு குற்றம் நடந்தால் அதை கண்டுபிடிக்கல, அதை இவ்வளோ நாளைக்குள்ள கிளியர் பண்ணலைன்னா அதுக்கும் அவிகளுக்கு தான் குற்றம்.
அவிகளுக்கு ஆமாம்,
அவிகளுக்கு அவியப்படைய பாடு ரொம்ப பாடு.
ரொம்ப பாடு பாவம்
அந்த வேதனையில் ஏதோ விஷயங்கள் செய்து அதுலேயும் மாட்டிக்கொள்ளவும் செய்யணும் இல்லையா?
மாட்டுக்கொள்ள
இப்போ ஒரு சம்பவம் நடந்து இல்லையா? ஏதோ ஒரு தவறு நடந்தது, என்ன செய்யுது?
ஆ
எல்லாரையும் குற்றம் சொல்ல முடியாது இல்லையா?
எல்லாரும் குற்றம் சொல்ல முடியாது.
சில தவறுகள் நடக்க தான் செய்யும், எல்லா இடத்துலையும் உள்ளதான். ஆ ம் சரி, அப்போ இன்னைக்கு வேறு செய்தி ஏதாவது இருக்கா?
ஆமாம், அது இல்லை.
ஒன்றும் இல்லை. செய்தியை முடிக்கலாமா? சரி, ஓகே. வெற்றி உண்டாகட்டும். உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள்.